வணக்கம். தரமைந்துக்கு பிள்ளைகளை தயார்படுத்தும் மாணவ செல்வங்களின் பெற்றோர்களுக்கு சில ஆலோசனைகளும் அவர்களுடைய மன அழுத்தங்கள், எதிர்பார்ப்புகள் போன்ற விடயங்களில் ஓரளவு என்னுடைய அனுபவ கருத்துக்களை பகிர நான் விரும்புகின்றேன். இது முற்றிலும் பெற்றோர்களுக்கானது இந்த காணொளி. இப்போ இந்த 10 வயது பாலகர்களுக்குரிய பெற்றோர்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு நிகரானவர்கள், ஏனென்றால் வயதும் அப்படித்தான் இருக்கும். அப்போ ஒரு தந்தை ஒரு பிள்ளைக்கு ஆலோசனை கூறுவது போல நான் இப்போ உங்களுடைய பிள்ளை எதிர்நோக்குகின்ற பரீட்சையும் உங்கள் மனநிலையில் இருக்கின்ற பல இடர்பாடுகளுக்கும் என்னால் முடிந்தளவில் என்னுடைய கருத்துக்களை பகிர்றேன். நீங்கள் அதை கேட்டு தெளிவு பெற்று மனச்சாந்தி ஓரளவுக்கு ஆறுதல் அடைவீர்களாக இருந்தால் அது எனக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அன்பு பெற்றோர்களே, இந்த 5ஆம் ஆண்டு பரீட்சை ஒரு முக்கிய பரீட்சை இல்லை. முதல் முக்கியது. இப்போ நானே தான் இந்த பரீட்சையை முக்கியம் முக்கியம் என்று சொல்லி போட்டு எல்லாரும் முக்கியமாக கருதுகிற போதும் நான் முதல் கொடுக்கிற கருத்தாக இந்த முக்கியம் இல்லை என்ற கருத்துக்கு உண்மையான கருத்து பரிமாணங்களை தருகின்றேன். இந்த பரீட்சை பிள்ளையின் எதிர்காலத்தை நிர்ணயிக்குது என்பது ஒரு 25% உண்மையாக இருந்தாலும் 75% தவறானது. ஏனென்றால் இந்த பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் எல்லோரும் தான் வாழ்க்கையிலே எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கிறார்கள் என்றால் அது இல்லை என்பதை நீங்கள் அனுபவத்தில் பார்த்திருப்பீர்கள். உங்களை சூழ உள்ளவர்களில் கடந்த காலங்களில் தரமைந்து புலமை பரிசு பரீட்சை இந்த காலங்களில் படித்து இப்போ அவர்கள் வாலிப பருவம் பெரியவர்களான பிறகு பிற்பாடும் அவர்கள் எதிர்காலத்தை எதிர்நோக்குகின்ற போது நீங்கள் இதுகளை சிந்தித்து பாருங்கோ. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை ஆரம்பித்து வர்றேன், ஒரு வாகனத்தை தள்ளி வர்றேன், வாகனம் ஓட வேண்டியது நீங்கள். அப்போ அதே மாதிரி விடயத்தை நான் சுருக்கமாக இந்த காணொலியில் சொல்லுகிறேன். நீங்கள் பிறகு சிந்தித்து பார்க்க இதில் ஒரு அதாவது ஒரு பிரியோசனம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஒருவித சலனமும் கொள்ள தேவையில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் ஒரு பிரச்சனை என்பது பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்கிற போதான் பிரச்சனையோ ஒழிய பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத ஒரு தனம் இல்லை. தற்செயலாக கடவுள் என்ற ஒரு மனிதன் இருந்தால் அவனுக்கும் பிரச்சனை இருக்கும்.
அப்போ பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. அந்த பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்காத வரையிலே அது பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையை பூதாகரமாக பெரிதாக்கி அது ஒரு பிரச்சனை என எடுக்கும்போது தான் அது பிரச்சனையாகி மன அழுத்தங்களாகி மன வெறிகளாகி மன கொடூரங்களாகி மன ஆவல்களாகி இங்கே சமுதாயத்தில் நடக்கிற கேடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது தாய் தந்தையை கொள்வதும், தந்தை தாயை கொள்வதும், மனைவியை கணவன் கொள்வதும், கணவனை மனைவி கொள்வதும், பிள்ளைகளை தாய் தகப்பன் கொள்வதும், தாய் தகப்பன் பிள்ளைகள் கொலை செய்யும் அளவுக்கு கூடி மிருகத்தனம் மேலோங்கி இருக்கிறத நீங்கள் சமூகத்தில் பார்ப்பீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? பிரச்சனையை பிரச்சனையாக, அதான் அதிக பிரச்சனையாக உருவாக்கி அதற்காக எங்களுடைய மிருகத்தனத்தை வெளிக்காட்டுகின்ற போதுதான் அது பிரச்சனை ஆகின்றது. இப்போ நான் இது எதற்கு சொல்கிறேன் என்றால், பல பெற்றோருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஐயோ, இந்த பிள்ளை படிக்கிறான் இல்லையே, இவன் குறைஞ்ச புள்ளிகள் எடுக்கிறான், இவன் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண மாட்டான், நாளைக்கு மற்றவே இந்த முகத்தில் நான் எப்படி முழிக்கிறது, இதெல்லாம் போலி கவதம் தானே, இது ஏன் பெருசுபடுத்துறீர்கள்? இந்த உண்மையை உள்ளபடி நான் சொல்கிறேன். பல ஆசிரியர்களோட பிள்ளைகள் எனக்கு தெரிந்த அளவில் பிள்ளைகள் ஓரளவும் மற்ற லெவலில் இருக்கின்ற போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் இந்த ஆசிரியர் என்றதுக்காக நான் தூக்கி வைத்து பேசவில்லை. அவர்கள் பல பிள்ளைகளின் கற்பித்த அனுபவங்களை கொண்டும் அந்த பிள்ளைகளின் நிலைப்பாடை கொண்டும் அவர்களுக்கு விளங்குது. ஏதோ இந்த பிள்ளை எடுக்கிறதை எடுக்கட்டும், இதில் ஒரு பிரயோசனம் இல்லை எண்ணங்களை தெரியும். அவன் தானாக படிப்பான், அவன் காப்போது அசாதாரண தரம் உயர்தரம் நல்லா எடுப்பான், பல்கலைக்கழகம் போவான். இப்போ பல்கலைக்கழகம் போகிறதான் முக்கியம் இல்லை, இப்போ தான் நிறைய படிக்க முடியும் வெளியே அதிக அவன் படிப்பான், அவன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அவன் குண இயல்பு சிறப்பாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் இப்போ கவனிக்கிறோம். இந்த பரீட்சையில் முக்கியம் அவன் நடத்தைகள், அவன் செயற்பாடுகள் சிறப்பாக இருக்கணும் என்றதுக்காக நாங்கள் அவனை வழிநடத்துகிறோம். இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இதை நான் முதற்கட்டமாக சொல்கிற காரணம் என்னென்று சொன்னால், நீங்கள் இதை ஒரு பிரச்சனையை பூதாகரமான பெரிய பிரச்சனை ஆக்காதீர்கள் அன்பு பெற்றோர்களே, அதிலும் குறிப்பாக தாய்மார். ஏனென்றால் தந்தைமார் பல பிரச்சனைகள் இருக்கின்றது அவர்களுக்கு. அவர்கள் நாளாந்தம் தொழில் செய்வதும், காசு உருவாக்க போகிறதும், காசை ஆக்க சேமிப்பு, அதாவது காசை உழைப்பதற்கும் பல சிக்கல் படுகின்றார்கள். அப்போ அவர்களுக்கு பல பிரச்சனையோடு சேர்ந்து இது ஒரு சின்ன பிரச்சனையாக போச்சு. இந்த அம்மாமாருக்கு இது ஒன்று தான் பிரச்சனை. என்னடா அவதானே பிள்ளைய பாலூட்டி தாலாட்டி வளர்த்தது. கூடிய அளவுக்கு கவனம் செலுத்தின ஒரு தந்தையை விட தாய் தானே கூடிய அளவு ஒரு பிள்ளையின் பங்களிப்பு, அதாவது பாதுகாப்பிலேயோ அந்த வளர்ப்பிலேயோ அந்த பிள்ளையை பராமரிப்பதிலேயோ பங்களிப்பு செய்தது. அப்போ அந்த தாய்மார் இந்த விடயத்திலே கூடிய அங்கலாய்ப்பது தவறாக இருக்கின்றது. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த பரீட்சையை பற்றி பல மட்டத்திலேயும் எங்களை மட்டுமில்லை, பெரும்பான்மை தான் கூடிய அளவில் இதில் விசனப்படுகிறது. சரியோ? நாங்கள் சிறுபான்மை ஓரளவு அதாவது உணர்ந்து விட்டோம். ஏன்னா நாங்கள் சிறுபான்மை இப்போ பிரச்சனைகளை சந்திக்கிறதானே. அப்போ பிரச்சனைகளை சந்திக்கிறதா அவை பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற தன்மையிலே கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருப்பார்கள். இந்த பெரும்பான்மை ஓரளவு பிரச்சனையைத்தான், மற்ற சில பிரச்சனைகள் அவர்களுக்கு இல்லை. அப்போ அவர்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை வருவதற்கு நியாயம் இல்லை. அப்போ நான் சொல்கிறேன் என்னென்றால், இதை ஒரு பெரிதாக எடுக்காதீர்கள். ஆனாலும் இப்போ மற்ற பக்கம் போகிறேன், என்னடா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் தான் தேவை, மற்ற பக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடாதானே. அப்போ அடுத்த பக்கம் தேவைதான். இப்போ அடுத்த பக்கம் சொல்கிறேன், உங்களோட பிள்ளையை நீங்கள் ஒரு படி நிலை முன்னேற்றுறதுக்கு இது ஒரு சாதகமாக பயன்படுத்துங்கோ. அதாவது உங்களோட பிள்ளை படிக்கிறான், அவன் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக போச்சுது. ஏன்னா அவனுக்கு தெரியுது, ஸ்கூலில் தன்னோட படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் நிறைய பேர் இந்த பரீட்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், பெற்றோர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், விசேட வகுப்புகள் நடக்குது, பிரத்யேக வகுப்புகள் நடக்குது, ஆசிரியர்கள் இதில் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அப்போ அந்த பிள்ளைக்கு தெரியுது, ஓஹோ நான் படிக்க வேண்டிய பருவத்துக்கு வந்துவிட்டேன், அப்போ நான் படிக்க வேணும் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு உந்துதல் வருகின்றது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சாதகமாக பயன்படுத்தி அந்த பிள்ளைகளின் பெறுபேறை ஓரளவுக்கு உயர்த்துவதற்கு நாங்கள் ஒத்துழைப்போம். அதை விடுத்து இந்த பரீட்சையிலே பெரிய முக்கியத்துவம் வழங்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு, மற்றது நீங்கள் என்னுடைய பிள்ளைகளைப் போல கருதித்தான் நான் இந்த ஆலோசனைகளை சொல்கிறேன். இப்போ எனக்கு மகள் இருக்கணும், மகன் மேல் இருக்கணும். அப்போ நான் என்னுடைய பிள்ளைகளுக்கும் சில விடயங்களில் ஆலோசனை கூறுவேன். அவைந்த விடிய ஆலோசனைகளை நான் மிகவும் கூடியளவு ஏற்றுக்கொள்வேன். ஏனென்று சொன்னால் என்னை விட அவையில் சில கருத்துக்கள் இருக்கு. நான் என்னட்டு தான் எல்லாம் இருக்கின்று அறிவு இருக்கின்று நாங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அப்படி நீங்களும் பிள்ளைகளுக்கு அவை இந்த கருத்துக்களை தருவதற்கு பூரண சுதந்திரம் வழங்குங்கோ. இப்போ நான் உங்களை என்னுடைய பிள்ளைகளாக கருதி கேட்கிறதே, நீங்கள் ஒரு பரந்த மனப்பான்மையில் இருங்கோ, மற்ற பிள்ளைகளின் முயற்சிகளை பாராட்டுங்கோ, அவர்களை பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவது போல நாலு வார்த்தை சொல்லி பழகுங்கோ, உங்களோட வாழ்க்கை மாற்றமடையும். நீங்கள் ஒரு பரந்த நோக்கமுள்ள நல்ல நோக்கம் உள்ளவர்களாக மாறுங்கோ. ஏனென்றால் எல்லாருமே நல்லவர்கள் தான், ஒருவரும் கெட்டவர் அல்ல. நாங்கள் கடவுள் என்று வழிபடுவதும் மனித வடிவில தான்.
அப்போ மனித வடிவில் இருக்கிற கடவுள் ஆகிய மனிதர்களே மிக கொடூரமாக மிருகத்தை விட கொடிய செயலை செய்கிறார்கள். மிருகத்துக்கு ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு வகையான புத்தி தான் இருக்கும். அதாவது மனிதனுக்கு நல்ல குணம் கடவுள் தன்மையும் இருக்கின்றது, மிருகத்தன்மையும் இருக்கின்றது. மிருகத்தோட மனிதனை ஒப்பிட்டால் மிருகத்துக்கு தனியொரு கெட்ட குணம், அதாவது அது மிருகத்துக்குரிய புத்தி இருக்கும், மனிதனுக்கு எல்லா மிருகத்தின் புத்தியும் இருக்குது. அப்போ மனிதன் தன்னைத்தான் திருத்திக் கொள்ளணும் என்றால் தங்கள மனதளவில், எங்களோட மனதால் தானே நாங்கள் சிந்திக்கிறோம், எல்லாம் செய்கின்றோம். ஆண்டவர் வழிபடுறது மனதால் தான். அப்போ நாங்கள் மனதளவில் கொஞ்சம் திருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த கூறுவதை இப்படி வைத்துக்கொண்டு தவறாக கருதி விடாதீர்கள். உங்களுடைய கருத்துக்களை இதில் பகிருங்கோ. உங்களை இந்த கருத்து விரும்பி இருந்தால் நீங்கள் லைக் பண்ணி பழகுங்கோ, மற்றவைக்கு ஷேர் பண்ணுங்கோ என கூறிக்கொண்டு தகவலிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.